ഗുരുവായൂരപ്പന്റെ തിരുവാമൃതത്തിന് ഉരുളി നിറച്ചും പാച്ചോറു വെച്ചു.
நாம் இப்போ Guruvayoor க்ஷேத்திரத்தில் இருக்கோம். இங்கே இதனுடைய க்ஷேத்திரத்தை ஸ்தல வரலாறு என்றது குருஜி சொல்கிறாரு, கேளுங்க.
கிருஷ்ணா குருவாயூரப்பா. இந்த க்ஷேத்திரம் ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம். குரு வாயு அப்படிங்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க கிருஷ்ணனை பிரதிஷ்டை பண்ணினா, ஸ்ரீகிருஷ்ணன் சமுத்திரத்துல அப்படியே வந்துட்டே இருந்தான். அந்த பகவானை இங்க எடுத்துட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணால இந்த க்ஷேத்திரத்துக்கே Guruvayoor. பகவானுக்கு பேர் அப்பன்னு சொல்லுவா இவாள்லாம். அதனால குருவாயூரப்பன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனுக்கு பேரு. இந்த கிருஷ்ணனுடைய மகாத்மியம் அப்படின்னு பார்த்தா, இங்க இருக்கக்கூடிய கண்ணன் வரப்பிரசாதி. முதல்ல எல்லாருக்கும் மனத சாந்தி வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், கல்யாணம் ஆகணும், உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு எத்தனையோ பேருக்கு மனசுல இருந்துட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் நினச்சிட்டு இந்த கிருஷ்ணனை ஒரு தடவை தரிசனம் பண்ணினா போகிறோம். அந்த கிருஷ்ணனுடைய கிருபையினால அவன் தரிசனம், அவனுடைய கட்டாட்சம் நம்ம மேலே பட்டாலும் போகிறோம். ஏன்னா அந்த கோவிலில் வந்து ரொம்ப நேரம் நிற்க விட மாட்டா. பின்னாடி 1000 பேர் காத்துட்டு இருப்பாங்க. அதனால எல்லாரும் போயிட்டே இருக்கணும், மூவ் ஆகிட்டே இருக்கணும். அதனால நம்ம பார்க்கலையேன்னு நான் தாப்பப்பட வேண்டாம். அவன் பார்த்துட்டான்னா அந்த ஒரு தரிசனத்துக்கு தான் ஆசைப்படுறோம். அதனால 15 மணி நேரம் நின்னாலும் பரவாயில்ல, பகவானுக்காக வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும்னு சொல்லுவா. இந்த கிருஷ்ணன் அப்பேற்பட்ட வரப்பிரசாதியா இருக்கிறதுனால இங்க வராதவா யாரும் கிடையாது. ஒரு ஹிந்து அப்படின்னாலும் இல்லை மற்ற மதத்தவர்களாக இருந்தால் கூட இந்த கிருஷ்ணனிடத்துல அப்படி ஒரு ஈடுபாடு உண்டு. கிருஷ்ணனுக்கு வந்து பாரபட்சமே கிடையாது. இவன் ஹிந்து, அவர் முகமதியர்கள், மற்றவர்கள்ங்கிற வித்தியாசமே பகவான் கிடையாது. அதனால பகவான் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ற தெய்வம். நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படி கிருஷ்ணன் அனுகிரகம் பண்றான். அதனால இங்கே சுற்று வட்டாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முகமதியர்கள் இருக்கா, கிறிஸ்தவர்கள் இருக்கா, எல்லாரும் இருக்கா. எல்லாரும் ஆனால் குருவாயூரப்பன்னா உடனே கையெடுத்து கும்பிடுவா. அப்பேற்பட்ட வரப்பிரசாதியான கிருஷ்ணன். இந்த கிருஷ்ணனுக்கு பற்றி பட்டதிரின்னு, நாராயண பட்டதிரின்னு ஒரு பெரியவர், அவர் ரொம்ப வாத ரோகத்துல கஷ்டப்பட்டார். அவருக்கு பகவான் இந்த கிருஷ்ணன் தான் அனுகிரகம் பண்ணினான். வாதரோகத்திலேருந்து நிவர்த்தியாகி அவனை பத்தி நாராயணியம்ங்கிற கிரந்தத்தை பாடினார். அதை பாடி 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 சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர்னு ஒரு மகா பெரியவா இருந்தா. அவளுக்கும் ஒரு சிரமம் இருந்தது சரீரத்துல. சரீரம் யாருக்குமே வியாதிகள் இதாக இருக்கும். அந்த வியாதிகள் எதுவா இருந்தாலும் போகணும்னா இந்த தசகம்னு தசகம் 10 10 ஸ்லோகமா பண்ணியிருக்கார். அதுல ஒரு 10 ஸ்லோகம் சொன்னா கூட சரி, ஒரு ஸ்லோகம் சொன்னாலும் சரி, அந்த கிருஷ்ணனை பத்தி அப்படி பாடினதுனால பட்டதிரிக்கு அனுகிரகம் பண்ண ஸ்ரீகிருஷ்ணன் நமக்கும் அனுகிரகம் பண்றாங்கிறத இங்க நிதர்சனமா பார்க்கலாம். இங்க இந்த கோவில் என்ன விசேஷம்னா பாகவதஸ்தாக நடந்துட்டே இருக்கும். எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் பாகவதம் படிச்சுட்டே இருப்பா. அப்படி இந்த கேரள மண்ணுல குருவாயூருங்கிறது க்ஷேத்திரம் அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். இங்க இருக்கக்கூடிய பக்தாள்லாம் கிருஷ்ணனிடத்துல அப்பேற்பட்ட ஒரு பக்தி உடையவாளா இருக்கா. அதனால எல்லாரும் நீங்களும் வந்து எல்லாரும் சேர்ந்து பகவானை பிரார்த்தனை பண்ணிப்போம்.
பகவானை தரிசனம் பண்ணுவோம். அயோத்தியில ராமனுக்கு ஆனந்தமான கோவில் கட்டி நம்ம மோடிஜி அனுகிரகம் பண்ணியிருக்காரு எல்லாருக்கும். எல்லாரும் வாழ்க்கையில ஒரு நாளாவது போய் அந்த ராமனை தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் நான் பிரார்த்திக்கிறேன். எல்லாரும் வாங்கோ, நம்முடைய சுவாமி நம்முடைய ஜனன பூமியான தன்னுடைய ஜனன பூமியில தானே கோயில் கொண்டிருக்கார். கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு மேல இப்ப சிரமப்பட்டு இருந்திருக்கா எல்லா பக்தாளும். அவளுக்கு இப்ப ஒரு அனுகிரகம் கிடைச்சிருக்கிறதுனால அடுத்த மாசம் நானும் அயோத்தி போய் தரிசனம் பண்றதா இருக்கே. எல்லாரும் வந்து பாருங்க. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா.
இந்த க்ஷேத்திரம் என்ன விசேஷம்?
நாங்கள் வந்து குழந்தைக்கு
ഗുരുവായൂരപ്പന്റെ തിരുവാമൃതത്തിന് ഉരുളി നിറച്ചും പാച്ചോറു വെച്ചു, കദളിപ്പഴം വെച്ചു, പഞ്ചാര നേദിച്ചു, തുളസിപ്പൂവിട്ടു ഞാൻ പൂജിച്ചു. ഭഗവാനിതെന്തേ കഴിക്കാത്തു, ഒരു പഴം പോലും എടുക്കാത്തു, പുത്തരി വേവാഞ്ഞോ മധുരം പോരാഞ്ഞോ, പുത്തരി വേവാഞ്ഞോ മധുരം പോരാഞ്ഞോ, അച്ഛൻ്റെ കൈകൊണ്ടു നേദിക്കാഞ്ഞോ, ഉരുളയുരുട്ടി തരാഞ്ഞിട്ടോ മടിയിലിരുത്തി തരാഞ്ഞിട്ടോ, പൂജ പിഴച്ചിട്ടോ മന്ത്രം പിഴച്ചിട്ടോ, പൂജ പിഴച്ചിട്ടോ മന്ത്രം പിഴച്ചിട്ടോ, പൂജാരിയായി ഞാൻ വന്നിട്ടോ, ഒരു വറ്റുമുണ്ണാതിരുന്നാല്.